நமக்குள்ள தவறான எண்ணங்கள் வரும் பொழுது, தவறான ஆசைகள் வரும் பொழுது, இது தப்பு, இதுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அந்த கற்பனைகளுக்கோ அந்த ஆசைகளுக்கோ இடம் கொடாம, ஆண்டவரே நான் இன்னும் பரிசுத்தமாக வாழ என் உதவி செய்யுங்கன்னு அர்ப்பணித்து நாம் இச்சை அடக்கமுள்ள வாழும் பொழுது தேவனுள் இன்னும் ஊன்ற கட்டப்படுவோம். அல்லேலூயா. சரி, இச்சையெல்லாம் நம்ம பார்த்தோம், கண்ணின் இச்சை, மாம்சத்தின் இச்சை. இது எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னா ஒரே வழிங்க, தேவனோடுகிற உறவு மாத்திரம்தான். அல்லேலூயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, நீங்கள் லூக்கா 4 அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது முதல் 2 வருஷம் வாசித்தீங்கன்னா, பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு அவர் வனாந்தரத்துக்கு என்ன செய்தாராம்? போனார். இயேசு கிறிஸ்து வனாந்தரத்துக்கு போகிறதே அங்க சோதனை என்ன செய்யணும்? ஜெயிக்க. இயேசுவை பிசாசு சோதிக்கிறான். எப்படி சோதிச்சானா, கண்கள் இச்சை என்ன செய்தான்? தூண்டினான். உலகத்தின் சகல ராஜ்யங்களை காண்பித்து அவருக்குள்ள இச்சையை தூண்டி அவர் தன் காலை விழப்பண்ணுவதுதான் பிசாசு நோக்கம். அவர் சரீரத்தில் உண்டான பசிங்கிற உணர்வை தூண்டி தேவ சித்தம் இல்லாதபடி கல்லை அப்பமாக்கி அந்த மாம்ச உணர்ச்சியை தீர்த்து கொள்ளணும். அதான் பிசாசுடைய நோக்கம். ஆனா பிசாசு எந்த இச்சையான காரியங்களிலும் இயேசு விழாதபடி அவனை ஜெயித்தார். எப்படின்னா, ஒன்று, பரிசுத்தாவியால் நிரம்பினவராய் வனாந்திரத்துக்கு போய் 40 நாட்கள் உபவாசம் பண்ணி தேவ சமூகத்தில் ஜெபிக்க ஜெபிக்க தனக்குள் எழும்பின இச்சையை இயேசு ஜெயமெடுத்தார். அல்லேலூயா. அது எதற்குன்னா இயேசுக்குள்ள இச்சை இருந்ததுன்னு அர்த்தம் கிடையாது. நீங்களும் நானும் இச்சை அடக்கமுள்ளவர்களாய் வாழ்வதற்கு வழி என்ன என்பதை நம்ம கற்றுக் கொடுக்கிற காரியத்துக்காக தான் இயேசு அந்த பாதையை கடந்து போனார். அப்போ இச்சை அடக்கமுள்ளவர்களாய் வாழணும்னா அனுதின ஜெபம் தேவைங்க. தேவ சமூகத்தில் ஆவியில நிரம்பி தினந்தோறும் யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ அவர்களை கீழே விழப்பண்ணுவதற்கு அருவருப்பான காரியங்களையோ அருவருப்பான இச்சைகளை பிசாசு கண்ணிலையும் இருதயத்திலையும் விதைக்கும் பொழுது உள்ள இருக்கிற ஆவின் அபிஷேகம், அந்த பரலோக அக்கினி அதை உணர்த்தி சுட்டரிக்கும். அவர்கள் தங்கள் கண்களையும் தங்கள் சரீரத்தையும் காத்துக்கொள்வார்கள். அல்லேலூயா. அனுதின ஜெபம் இல்லைன்னா இச்சையை ஜெயிக்க முடியாதுங்க. அனுதின ஜெபம் இல்லைன்னா இச்சையை ஜெயிக்க முடியாது. யோசேப்பு போத்திபார் வீட்டில் டெய்லி போராட்டம், அவனுக்கு டெய்லி ஜெயம் எடுத்தான். கடைசியில் ஒரு நாள் வலுக்கட்டாயமா பாவம் இழுக்கும் பொழுது தன் வஸ்திரம் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி யோசேப்பு வெளியே ஓடி போனான். இச்சைக்கு யோசேப்பு என்ன செய்யல? வாலிப வயசு. ஆனா இச்சையை யோசேப்பு ஜெயித்தான். அது ஒரே ஒரு ரகசியம். வேதம் அழகாய் சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். அல்லேலூயா. அவன் தனிப்பட்ட ஜெப வாழ்க்கைங்க.
திரும்ப நான் சொல்றேன், நீ சபைக்கு வருகிறதுனால நீங்க ஜெயமுள்ள வாழ்ந்துட முடியாது. சபைக்கு வருகிறது thanks giving worship, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற ஆராதனை. உன் தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கை, உங்க தனிப்பட்ட ஜெபஜீவியம், நீங்க தேவனோடு இருக்கிற உறவாடுகிற உறவு தான் உங்களை இச்சை அடக்கமுள்ளவர்களாக கர்த்தருக்குள் ஊன்ற கட்டும். அல்லேலூயா. சில நேரங்களில் தடுமாறுகிற உங்க கண்ணை ஜெயிக்க முடியலையா, உங்க மாம்ச உணர்ச்சிகளை ஜெயிக்க முடியலையா, உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. சில நேரத்தில் உபவாசம் பண்ணி, ஆண்டவரே நான் வெளியில எல்லா பார்வையிலும் பரிசுத்தவான போல இருக்கிறேன், அடிக்கடி என் இருதயத்தை நான் தடுமாறிக்கிட்டே இருக்கிறேன், எனக்குள்ள எழும்புகிற ஆசைகள் நான் தடுமாறிக்கிட்டே இருக்கிறேன், என் பொருளாசை மாம்ச இச்சை என்னால் ஜெயிக்க முடியல, எனக்கு பலன் தாங்கன்னு உபவாசம் பண்ணி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஊன்ற கட்டுவார். இச்சை அடக்கம் என்கிற கனியை உங்களுக்குள்ள உருவாக்குவார். அல்லேலூயா. இயேசு அந்த பாதை நமக்கு காண்பித்து போனார். 40 நாட்கள் தேவ சமூகத்தில் அவர் உபவாசித்து ஜெபித்தார். யோசேப்பு கர்த்தரோடு உறவாடினான், ஜெயம் எடுத்தார்கள். நாம் அப்படி ஒப்பு கொடுப்போம். இந்த விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இது மூன்றும் நாம் கிறிஸ்து இயேசுக்குள் ஊன்ற கட்டப்படுகிற கனிகள். நம் ஆண்டவரோடு நெருங்கி இன்னும் கர்த்தருக்குள் வளர்கிறோம் என்பதற்கு அடையாளம் இந்த கனிகள். இந்த கனிகள் எப்போ உருவாகும்? நாம் இன்னும் கர்த்தர் நெருங்க நெருங்க சத்தியத்தை இன்னும் கற்றுக்கொண்டு இன்னும் தேவனோடு ஜெபித்து தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவரோடு நெருங்கும் பொழுது இந்த கனிகளை பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே உருவாக்குவார். அல்லேலூயா.